சாணக்கிய நீதியில் சாணக்கியர் கோடீஸ்வரர் ஆகிறதுக்காக இந்த விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாணக்கிய நீதிக்கு அடிப்படையில் விரைவில் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா ஒருவர்கிட்ட இருக்க வேண்டிய முக்கிய குணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சாணக்கியரோட கருத்துப்படி வாழ்க்கையில் விரைவில் பணக்காரராகும் யோகத்துக்கு லக்ஷ்மி தேவியோட முழு ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடினமாக உழைப்பவங்களுக்கு லக்ஷ்மி தேவியோட அருள் இயல்பாகவே இருக்கும். அதனால் அவங்க வாழ்க்கையில் சீக்கிரமாக பணக்காரராகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் தன்னோட முயற்சியை கடின உழைப்பையும் முழுமையாக பயன்படுத்துகிறாங்களோ அவங்க கூடவே லக்ஷ்மி தேவி இருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. வாழ்க்கையிலேயே யாரையும் ஏமாற்றாதவங்க கூட லக்ஷ்மி தேவி எப்போதுமே இருப்பாங்களாம். நல்ல வழியில் பணம் சம்பாதிப்பவர்கள் கூட லக்ஷ்மி தேவி ஒரு கட்டத்தில் நிச்சயமாக பணக்காரராக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு சாணக்கியர். அடுத்தது, இது அனைவரும் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கிய விஷயமாகும். தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே நம்மிடம் இருக்க பணத்தை எந்த அளவுக்கு நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நமக்கு மனசு வருதோ அந்த அளவுக்கு நமக்கு நிறைய பணம் கிடைக்குமாம். ஏழைகளுக்கு உதவுறவங்களுக்கு லக்ஷ்மி தேவியோட அருள் முழுமையாக இருக்குது அப்படின்னு சாணக்கியர் தன்னோட சாணக்கிய நீதியில் சொல்லியிருக்காங்க. எப்போதுமே தன்னோட அறிவை வளர்த்துக்கணும் அப்படின்னு முயற்சி செய்கிறவங்க நிச்சயமாக ஒரு கோடீஸ்வரர் ஆகுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க சாணக்கியர். அவங்களுக்கு எல்லா இடத்துலையும் மற்றவர்கள் போல் பாராட்டும் மதிப்பும் இவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் அவரோட கேள்வி அறிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க எல்லாருமே லக்ஷ்மி தேவியால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. அதனால் இவங்க சீக்கிரமாக கோடீஸ்வரராக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சாணக்கியர் தன்னோட சாணக்கிய நீதியில் சொல்லியிருக்காங்க.